குவைத்தின் இன்றைய முக்கிய செய்திகள். குவைத்தில் 20ஆம் நம்பர் விசாக்களை 18ஆம் நம்பர் விசாக்களாக மாற்ற இருந்த தடையை நீக்க குவைத் அரசு நடவடிக்கை எடுத்து வருவதாக செய்திகள் வெளியாகியுள்ளது. அடுத்து குவைத்தில் இனி அனைத்து கவர்னேட்டுகளிலும் அதிரடி செக்கிங் இருக்குமாம். அடுத்து உலகளவில் குவைத் போக்குவரத்து நெரிசலில் 550வது இடம். இதுபோல குவைத்தின் முக்கிய செய்திகளை பார்க்க போறோம். வீடியோ புதுசாக பார்க்குற நண்பர்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கண்டினியூவா பாருங்க. முதல் செய்தி, குவைத்தில் டொமஸ்டிக் விசாக்களை, அதாவது 20ஆம் நம்பர் விசாக்களை தனியார் துறையில் பணிபுரியும் விசாக்களுக்கு மாற்றுவதற்கான தடையை குவைத் அரசு தற்காலிகமாக நீக்க நடவடிக்கை எடுத்து வருவதாக செய்திகள் வெளியாகியுள்ளது. இந்த தடை தற்காலிகமாக நீக்கும் மசோதாவை உருவாக்க குவைத்தின் மனித வளத்திற்கான பொது ஆணையத்திற்கு உள்துறை அமைச்சர் ஷேக் ஃபகத் அல் யூசுப் அல் சபா உத்தரவு பிறப்பித்துள்ளார். வெளியிட்டுள்ள அறிக்கையின்படி குவைத்தில் நிலவும் தொழிலாளர் சந்தை தேவைகளை பூர்த்தி செய்வதற்காக விசா 20லிருந்து விசா 18க்கு மாற்றுவதற்கான தடையை 2 மாதங்களுக்கு தளர்த்தப்படும் என செய்திகள் வெளியாகியுள்ளது. அதாவது குவைத்தில் உள்ள காதி விசாவில் உள்ள தொழிலாளர்கள் சூன் விசாவிற்கு மாற்றுவதாக இருந்தால் இந்த 2 மாதத்திற்குள் மாற்றிக் கொள்ளலாம் என கூறியுள்ளார்கள். அடுத்த செய்தி, குவைத் ஆயில் டேங்கர் நிறுவனம் கேஸ் சிலிண்டர்களுக்கான அங்கீகரிக்கப்படாத ரெகுலேட்டர்கள் இறக்குமதி செய்வதையும் அதனை சேல் செய்வதையும் குவைத்தில் தடை செய்ய பொது தீயணைப்பு துறையுடன் ஒப்பந்தம் செய்துள்ளது. அடுத்த செய்தி, குவைத் போக்குவரத்து துறை போக்குவரத்து விதி மீறல்களை கண்காணித்தது. இந்த விதி மீறல்கள் என்னன்னா, வாகனங்களுக்கு இடைவிடாமல் வரிசையில் நிற்பது, நியமிக்கப்படாத இடங்களிலிருந்து பயணிகளை ஏற்றிச் செல்வது மற்றும் நியமிக்கப்பட்ட வழித்தடங்களை கடைபிடிக்க தவறியது என அனைத்தையும் கண்காணித்தது. இதில் 5 பேருந்துகள் நியமிக்கப்பட்ட வழித்தட விதிகளை மீறி இருப்பதும் குறிப்பிடத்தக்கது. அடுத்த செய்தி, தனியார் நிறுவனம் வெளியிட்டுள்ள அறிக்கையின்படி குவைத் போக்குவரத்து நெரிசலில் உலக அளவில் 550வது இடத்தையும் அரபு நாடுகளில் 6வது இடத்தையும் பிடித்துள்ளதாக செய்திகள் வெளியாகியுள்ளது. இதுபோல குவைத்தின் முக்கிய செய்திகளை தெரிஞ்சுக்கொள்ளும் சேனலை சப்ஸ்கிரைப், லைக் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.